Good morning friends. கர்மயோகியின் அருளமுதம் fourth chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. பதினாறு. குறை கூற மறுத்தல். அன்னை சைசிக் எஜுகேஷன் சைத்திய புருஷனை நாம் கொண்டு வரும் கல்வி என்ற பகுதியில் பத்து சட்டங்களை சொல்கிறார். இது அவற்றில் ஒன்று. மேல்நாட்டு மனநூல் சைக்காலஜி துறையில் ஒரு வாசகம் உண்டு. உனக்கு ஒருவரை பற்றி தெரிய வேண்டுமானால் அவரை தூண்டி பிறரை குறை சொல்ல சொல். பிறர் மீது அவர் கூறும் எல்லா குறைகளும் அவரிடம் இருக்கும். நம்மிடம் உள்ள குறைகள் நம் கண்ணுக்கு தெரியாது. ஆனால் உண்மையிலே நம் குறைகளை, நமக்கு தெரியாதவற்றை நாம் விரும்புவதில்லை, வெறுப்பதும் உண்டு. பிறரிடம் நம் குறைகளை கண்டவுடன் நம் வெறுப்பு வெளிப்படுகிறது. பிறர் மீது நாம் குறை கூறுவதன் மூலம் நாம் நம்மிடம் உள்ள குறைகளை வெளிப்படுத்துகிறோம். நாம் அவர் மீது குறை சொல்லாவிட்டால் மனம் திருப்தியாக ஆகி விடுகிறது. குறை சொல்லாவிட்டால் அந்த சக்தி, எனர்ஜி நம்மை திருத்திக் கொள்ள உதவும். குறையை சொல்லாவிட்டால் நம்மை திருத்திக் கொள்ளும் வாய்ப்பை இழந்து விடுகிறோம். பிறரை திருத்த முடியவில்லை என்றால் அவர் மீது குறை கூறாதே என்கிறார் அன்னை. பிறரிடம் ஒரு குறையை கண்ட பின் அதை பேச மனம் துடிக்கும். அந்த துடிப்பு நமக்கு கட்டுப்படாது. அவருக்கு குறைக்கு காரணம் புரிந்துவிட்டால் குறை சொல்ல தோன்றாது. ஆகவே குறையை சொல்வதற்கு பதிலாக அதன் காரணத்தை அறிய முற்பட வேண்டும். அந்த குறையுள்ள மனிதனுடன் நாம் பழக வேண்டியது எதனால்? நம்மிடம் உள்ள ஒரு குறையே குறையுள்ள ஒரு மனிதனை நம்மிடம் கொண்டு வந்துள்ளது என்று உணர வேண்டும். நம் குறையை அகற்றினால் அவர் மாறுவார் அல்லது நம்மை விட்டகல்வார். ஒரு இளைஞன் தன்னை விட பத்து வயது பெரியவர் ஒருவருடன் பழகினான். பெரியவருடைய முழு சுயநலம் இளைஞனை பாதித்தது. ஏன் சுயநலமி என்னிடம் வர வேண்டும் என யோசனை செய்தான். சுயநலம் நிரம்பியவனுடனும் அவர் மனம் கோணாமல் தன்னால் பழக முடியும் என்று தான் பெருமைப்படுவதை உணர்ந்தான். அடுத்த நாளிலிருந்து அந்த சுயநலமிக்கு வேறு வேலை வர இளைஞருடைய சந்திப்பு ஒரு பர்சன்ட் குறைந்து விட்டது. யார் மீது குறையையும் வெளியில் சொல்ல முழுவதுமாக மறுத்தால் நம் மனதிலுள்ள குறைகளை அகற்ற முடியும். இது அன்னை விரும்பும் மனப்பாங்கு. இதை ஏற்று பூரணமாக பயின்றால் அன்னை நம்மிடம் பூரணமாக வந்து தங்குவார்கள்.